கல்வி சூழலுக்கு மிகவும் பாதகமான தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டு எல்லா மாநிலங்கள் மேலேயும் திணிக்கிற வேலையை தான் ஒன்றிய அரசு பார்த்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு தரக்கூடிய நிதியை கூட நாங்கள் தருவோம், இல்லைனா நாங்கள் தரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக ஒட்டுமொத்த இந்தியாவுமே கல்வியால் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு முட்டுக்கட்டையா நீட்டு, தேசிய கல்விக் கொள்கை போன்ற பல்வேறு பாதகமான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இந்தியாவை இன்னும் பல நூறு வருஷங்களுக்கு பின்னோக்கி இழுத்துட்டு போற வேலையில தான் பாஜக ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா என்சிஇஆர்டி சிலபஸ்ல பல்வேறு பொய் செய்திகளையும் புராண கதைகளையும் சேர்த்துட்டு இருக்காங்க. அறிவியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கல்விக்கு மத்தியில புராணங்களையும் பொய் கதைகளையும் சேர்த்து குழந்தைகளை மழுங்கடிக்க பார்த்துட்டு இருக்காங்க. எனவே இந்த பிரச்சனையானது கல்வி சூழல்ல பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கிற சமயத்துல இப்போ அண்மையில செஞ்சிருக்கிற மாற்றம் ஒண்ணு பெரிய விவாதத்தை உண்டு பண்ணியிருக்குதுங்க. அதாவது இந்த என்சிஆர்டி சிலபஸ்ல ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்தை மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா டெல்லி சுல்தான் மற்றும் முகலாயர்கள் பத்திய அத்தியாயங்களை நீக்கி இருக்கிறாங்க. எனவே இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இதோட மட்டும் நிக்காம இந்த பாடங்களை எல்லாத்தையும் நீக்கிட்டு மௌரியர்கள், சுங்கர்கள் மற்றும் சாத வாணகர்கள் போன்ற பண்டைய இந்திய வம்சாவளிகள், மத மரபுகள், கலாச்சார மரபுகள், மேலும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற புனித தலங்கள் பத்தின பாடத்தை எல்லாம் இந்த ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்துல சேர்த்திருக்கிறாங்க. அதுவும் சமூக அறிவியல் பாடத்திட்டத்துல சேர்த்திருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்குது. முன்னாடி இருந்த பாடத்திட்டமானது இடைக்கால இந்தியாவோட வரலாற்றை இஸ்லாமிய மன்னர்கள் மற்றும் முகலாய நிர்வாக பார்வையில இருந்துச்சுங்க. ஆனா அதை ஒட்டுமொத்தமா நீக்கிட்டு இப்போ புதுசா மத மரபுகள், கலாச்சார மரபுகள் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை திணிச்சிட்டு இருக்கிறாங்க. எனவே மதவாதத்தை தன்னுடைய கொள்கையா வச்சிருக்கிற பாஜகவானது இந்தியா முழுக்கவே ஹிந்து விசஸ் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உருவாக்கிட்டு வராங்க, சண்டையை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேலும் கடந்த பதினோரு வருஷங்கள தொடர்ச்சியா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இயங்கிட்டு வரதான் பார்க்க முடியுது. எனவே இதன் ஒரு பகுதியாகத்தான் இப்போ இஸ்லாமிய மன்னர்கள் பத்தி இருக்கிற பாடத்தை பள்ளி புத்தகத்திலிருந்து நீக்கிறாங்க. இது என்னப்பா என்சிஆர்டி சிலபஸ் தானே, இதுக்கும் பள்ளி கல்விக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா படி இந்த என்சிஆர்டி சிலபஸை மட்டும் இந்தியா முழுக்கவே இருபத்தி மூணு மாநிலங்கள்ல பின்பற்றிட்டு வராங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும், ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும், எட்டாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும், பதினொன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நிலைகள்ல இந்த என்சிஆர்டி சிலபஸை பல்வேறு மாநிலங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எனவே இந்தியா முழுக்கவே தாக்கம் செலுத்தக்கூடிய என்சிஆர்டி சிலபஸ்ல தான் இந்த வகையான மாற்றங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த மாதிரி இஸ்லாமிய மக்களையும் இஸ்லாமிய வரலாற்றையும் என்சிஆர்டி சிலபஸ்ல புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இப்ப மட்டும் நடக்கலைங்க. பாபர் மசூதியை பத்தின ஒரு பாடத்தை வந்து நீக்கினாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குஜராத் கலவரத்தை பத்தின பாடத்தையும் நீக்கியிருந்தாங்க. எனவே இந்திய மாணவர்கள், அதுலயும் குறிப்பா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது அப்படின்னு சொல்லி அடிப்படை கல்வியை படிக்கக்கூடியவங்க இந்திய வரலாற்றையே முற்றிலுமே தெரிஞ்சுக்கூடாது, எது உண்மையா நடந்ததோ அதை தெரிஞ்சுக்கூடாது அப்படிங்கிற வகையில தான் இந்த மாதிரியான மாற்றங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. எனவே இதை விமர்சிச்சு தான் சோசியல் மீடியால என்ன எழுதியிருக்காங்கன்னா, கூடிய சீக்கிரம் தாஜ்மஹாலையும் இந்து மக்கள் தான் கட்டினாங்கன்னு சொல்லி இவங்க பாடத்திட்டத்தில் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதுக்காக தான் இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. எனவே ஒட்டுமொத்தமாக ஒரு வரலாறை மறைச்சி அந்த வரலாறை திரிச்சு இவங்களா ஒரு புதிய கதையை சொல்லி அதை பாடத்திட்டத்தில் அஃபீஷியலாகவே கொண்டு வந்து அதை மாணவர்கள் மேலே திணிக்கிற வேலையில தான் பாஜக அரசு ஈடுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இப்போது கண்டனங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. இதுலேருந்து நமக்கு ஒரே ரிலீஃப் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் நமக்குன்னு ஒரு பள்ளி கல்வித்துறை இருக்குது. அதுக்கு கீழே ஸ்டேட் போர்டு சிலபஸில் நமக்கு பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டுட்டு இருக்குது. எனவே நாம இது போன்ற பொய்களை பரப்பக்கூடிய, வரலாற்றை திரிச்சு சொல்லக்கூடிய, இல்லை வரலாற்றையே காணாமல் ஆக்கக்கூடிய என்சிஇஆர்டி போன்ற சிலபஸ்களை பயன்படுத்த தேவை கிடையாது. ஆனாலுமே பல முக்கியமான தேர்வுகளுக்கு என்சிஆர்டி சிலபஸ் தான் அடிப்படையாக இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரியான படுபாதகமான மாற்றங்களை கொண்டு வர்றது அல்லது பாடத்திட்டத்தை நீக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கல்வி சூழலையே இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளக்கூடிய வேலையில தான் பாஜக அரசு ஈடுபட்டிருக்குது. எனவே வரலாற்றை திருடுறதும் வரலாற்றை திரிச்சு சொல்கிறதும் பிஜேபிக்கு புதுசு கிடையாது. ஆனால் அதை என்சிஆர்டி போன்ற ஒரு கல்வி அமைப்புக்குள்ளே வந்துட்டு அஃபீஷியலாகவும் சட்டப்பூர்வமாகவும் பண்ணுறது தான் இப்போது மிகப்பெரிய ஆபத்தாக நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எனவே இதை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு மாணவர்கள், கல்வியாளர்கள்னு சொல்லி கல்வி சார்ந்து யாரெல்லாம் செயல்படுறாங்களோ எல்லாருக்கிட்டையுமே அந்த பொறுப்பு இருக்குது. எனவே இந்த மாதிரியான மாற்றங்களை செய்யறதுக்கு தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தா மட்டும்தான் பிஜேபி அரசு இந்த மாதிரி செயலை செய்யறதுக்கு ஒரு தடைக்கல்லாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒட்டுமொத்தமாக யாருமே உண்மையை தெரிஞ்சுக்கூடாது, எல்லா மாணவர்களும் பாஜக காரர்கள் மாதிரியே பொய் பேசிட்டு சுற்றணும் அப்படின்னு சொல்லி தான் ஒன்றிய அரசு எதிர்பார்த்துட்டு இருக்குது. எல்லா மாணவர்களையும் மோடியாகவும் அண்ணாமலையாகவும் மாற்றாமல் இவங்க விட மாட்டாங்க போல.